சாண்பிள்ளையானாலும் நீ ஆண்பிள்ளைதாய்யா.
நான் சொல்றது உன் வழக்க மாட்டேன் லேர்ல. அவனுக்கு அவன் குஞ்சு மணி பிடிச்சா ஒழுங்கா ஒண்ணு கடிக்க தெரியாதியா? பொடி பையன்.
நீ சின்னவனானாலும் என் மன்னவன் தாய்யா.
ஐயோ, எப்படி வளர்த்திருக்காங்க.
காலமெல்லாம் உன்னோடதான் கூட வர ஆசைப்பட்டேன்.
வேணாம்டா, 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 வேணாம்.
இந்த பாட்டுலாம் முன்னாடி தான் செட் ஆகும், இப்போலாம் செட்டே ஆகாது.
எப்படி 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 எப்படி?
எதுக்கு இத்தனை எப்படி?
இல்ல எப்படிப்பா?
எப்படின்னா இப்போ வந்து ஆம்பளை வந்து ஆம்பளை மாதிரியா இருக்கான், ஆம்பளை பொம்பளை மாதிரி இருக்கான், பொம்பளை வந்து ஆம்பளை மாதிரி இருக்கு.
ஆமா.
அது இல்லாமல் ஆம்பளை ஆம்பளை லவ் பண்ணுறான், பொம்பளை பொம்பளை லவ் பண்ணுது. யார் ஆம்பளை யார் பொம்பளைன்னு கண்டுபிடிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பாட்டெலாம் இப்போல்லாம் செட்டே ஆகாது.
எந்த பயனும் இல்லை.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
டேய் மச்சான், அங்க பாருடா.
சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
அம்மாக்குள்ள ஒத்த மரம் அங்கே போவோம் மாமா.
இப்போ நீ என்ன பேசுன?
நான் பேசுனதெல்லாம் இவ்வளவு நேரம் கேட்டுக்கிட்டு தானே.
ஒண்ணுமே புரியலே உலகத்தில்.
ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பார்க்கும்போது நான் என்ன நினச்சேன், ஃபாரின் கேர்ள் தான் ஏதோ ஒரு பொண்ணு தான் மேக்கப் போட்டு வந்து நிற்குன்னு நினச்சிக்கிட்டேன்.
உனக்கு என்னப்பா நீ பைத்தியம்.
அதுக்கப்புறம் பார்த்தா Tamil பாட்டு வருது. அப்போ கூட எனக்கு லைட்டாக டவுட்டாக தான் இருந்துச்சு. எதுக்கும் ஒரு வாட்டி இவங்க ஐடிக்குள்ள போய் பார்த்தா நம்ம ஊர் பொண்ணு, நம்ம ஊரில் இப்படிப்பட்ட ஒரு பொண்ணா, எப்போல்லாம் மேக்கப் போட்டிருக்கு, பயங்கரமாலாம் இருக்கு.
ஆள் தெரியல போட்டிருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர Tamil.
ரோஹன் என்கிட்ட உட்காரு.
ரொம்ப ஓப்பனா சொல்றேங்க, உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
இந்த பொண்ணுகிட்ட அந்த கியூட்டான மூஞ்சி மட்டும் இல்லைண்ணா, இந்த பொண்ணை முன்னாடியே தர லோக்கலாக கலாய்ச்சி விட்டுருக்கலாம்.
எனக்கு உறவு முக்கியம் இல்லடா, நீதிடா, நியாயம்டா, நேர்மைடா.
ஏன்னா இந்த பொண்ணு வந்து பண்ணுறது கொஞ்சம் கிரிஞ்சு மாதிரி தான் இருக்குது. ஆனால் மூஞ்சி மட்டும் க்யூட்டாக வச்சிருக்கு. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த பொண்ணை பல வாட்டி மன்னிச்சு விட வேண்டியதாக இருக்குது.
பண்ணாத, பார்க்க அழகா இருக்கன்றதுனால தான் விடுறேன்.
டாக்குமெண்ட் எல்லாம் இருக்கு, என்ன விட மாட்டீங்க சார். அந்த பொண்ணு போயிட்டு விடுறீங்க சார். என்ன சார் இது?
அழகா இருக்க நீ இருக்கேடா.
Pegando fogo é tesão ou é amor?
என்ன சாக்லேட் வாங்கி கொடுத்துருக்கான் தெரியுமா?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
அது தெரியலையே சார். சிலுக்கு.
பேதியில போவான். இல்ல நீ அதை நீ இப்படி இருக்கீ நீ. இல்ல
சாரி சார். நானே எல்லாத்தையும் மாத்தி மறந்து மாறி வந்திருக்கேன்.
இந்த ஆண்டி வந்து சிலுக்கா மாற ட்ரை பண்ணது போல. ஏன்னா அந்த ஆண்டியை போட்ட வீடியோலாம் அப்படி இருக்கும். தப்பி தவறி ஆண்டியை பேஜுக்குள்ளே மட்டும் போயிடாதீங்க, பார்த்தா அவங்க கண்ணை அவிஞ்சிரும்.
அந்த ஊமை வீடு எங்க இருக்கு? அந்த தெரியுது பாரு ஒரு மரம். ஆமா, அங்க போய்.
ஏன்னா ஒரு வாட்டி நானே இந்த ஆண்டியோட வீடியோ எடுத்து போட்டேன். நான் எப்பவுமே பிளரே பண்ண மாட்டேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் பிளர் பண்ண வச்சிச்சு. ஏன்னா அப்படிப்பட்ட வீடியோவாக இருந்துச்சு.
இது ஓன் போர்டுல டீ போடுனே ஆல் இந்தியா பர்மிட்னே.
Pegando fogo é tesão ou é amor?
நீங்க இந்த வீடியோ பார்க்க ரொம்ப தலையை சாய்ச்சி ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். நானே உங்களுக்காக இந்த வீடியோ திருப்புறேன்.
ஆंखों में रुब है, पॉकेट में नोट है।
நம்ம சொந்தத்திலயும் இவ்வளவு அழகான பொண்ணுங்களா இருக்காளுங்களா?
और आंखों में रुब है, पॉकेट में नोट है।
இவங்களோ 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 யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி, ரெண்டு பேர் தான்.
Pegando fogo é tesão ou é amor?
நீங்க தான் குற்றாலத்துல தான் அருவி பார்த்திருப்பீங்க. இங்க சென்னையில என் வீடு மாடியில அருவி ஓடுது.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா? குளிச்சது போல்.
சிவப்பு கலர்ல ஆய் வந்துட்டு இருக்கு. என்னங்க பாத்ரூம்ல இருந்து ஆய் வந்துட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. தங்கச்சி குளிக்குது மாப்பிள, சாயம் வெளுக்குது.
அவசரப்பட்டுட்டா இப்படி ஓவர் அவசரப்பட்டு இப்படி மழை தண்ணியில நனைஞ்சிட்டியே. நனைஞ்சது மட்டும் இல்லாமல் உன்னோட மேக்கப் எல்லாம் கரைஞ்சு போச்சு. உன்னோட ஒரிஜினல் கலரை எல்லாரும் பார்த்துட்டாங்க. என்ன பண்ண, அந்த தண்ணியில வச்சே உனக்கு ஃபில்டர் போட முடியாது. இப்போ மாட்டிக்கிட்டியாசமா.
இருக்கட்டுமே, இருக்கட்டும். என்னங்க இருந்துட்டு போகுதுங்க. என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும் இருக்கட்டும்.
Pegando fogo é tesão ou é amor?
என் மனசு கண்ணா பின்னா ஆசையினால அத்துக்கிட்டு ஓடுது.
என்ன கதவை திறந்தா ஒரே வெட்ட வழியா இருக்கு.
அப்பந்தனால நினப்புதான் குழப்பம் எங்க எடுக்குது.
போதும் போதும்.
இது வரைக்கும் அந்த லேடிஸ் அனியன் மூஞ்சி நான் பார்த்ததே இல்லைப்பா. இப்போ தான்ப்பா கொஞ்சமாட்டம் பார்த்துருக்கேன். அப்போ கூட அதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கு. முன்னாடி என்ன பண்ணிட்டு இருக்கோ அதை தான் பண்ணிட்டு இருக்கு. ஆனால் அந்த பொண்ணுக்கு தமிழே தெரியாது. நம்ம பசங்க என்ன பண்ணுறானுங்க, கம்மனில் கழிவு கழுவி ஊத்துறானுங்க. அதுவும் ஒன்றும் படிக்க தெரியாமல் அது பாட்டில் ஹாஹா போட்டு சிரிச்சிட்டு காட்டு போட்டு போகுது.
நான் தமிழ்ல தானே பேசுறேன், இவளுக்கு தான் தமிழே தெரியாது. அங்கதான்டா சிக்கலே இருக்கு.
Pegando fogo é tesão ou é amor?
ஆமா, ஏன்டா அப்ப திடீர்னு கத்துன?
பார்க்க பயங்கரமா இருக்கீங்க.
இப்படி கேமராவில் வந்து கிசு கொடுத்துட்டு போனால் என்ன பிரயோஜனம் இருக்குது? எதுவுமே இல்லையே. இதை பார்க்குற எல்லாருமே இந்த வீடியோவை தள்ளி விட்டு தான் போவாங்க. இதுவே நீங்கள் நேரில் வந்து கொடுத்துருந்தா அவனுங்களுக்கு கொஞ்சம் எனர்ஜியாக இருந்திருக்கும். ஐடியா இல்லாத பொண்ணாக இருக்கே.
முழுகாம அதுதானே பிளான் பண்ற நீ?
Pegando fogo é tesão ou é amor?
இரவு விருந்தாக இனிதே இடியாப்பம் சாப்பிடுகிறோம் என்று இக்காணொலியில் காண்பதற்கு கூற விரும்புகிறேன். இரவு விருந்து இடியாப்பம்.
இவரை பார்க்கும்போது கொஞ்சம் பைத்தியகாரமாக தான் இருக்குது. இருந்தாலும் இவர் வந்து ஹேச்சம் ஒரு ஸ்கூலை வழி நடத்துகிறவர். அப்படி இருக்கும்போது அவரே எப்படி லெஃப்ட் கையில் தங்காரு? ஒரு தலைமை ஆசிரியரே லெஃப்ட் கையில் தங்கும்போது இதை பார்க்கும்போது அவங்க பசங்க என்ன நினைப்பானுங்க? ஆல்ரெடி பசங்களே வேறு மாதிரி தான் இருக்கானுங்க. இதை பார்த்துட்டு அவனுங்க என்ன நினைப்பானுங்க?
லூசுரா? லூஸ் இல்லனே, மென்டலு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.